அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் இலக்கண பகுதியில் உள்ள மிக முக்கியமான வினாக்கள் ஓவரால் எல்லா இலக்கணத்திலிருந்து பொதுவாக நான் கொடுத்துருக்குறேன். உங்களோட தேர்வுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நீங்கள் தேர்வு எழுதி பாருங்கள். வரக்கூடிய உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. குறிப்பாக TET paper one paper two தயாராகிற நண்பர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு அனுப்புங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதை மாதிரி போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தேர்வில் வெற்றி பெறட்டும். வாழ்த்துக்கள். வாங்க, நாளைய அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வு எழுதுவோம் வாருங்கள். முதலாவது வினா, மலவிடை என்பதன் பொருள் இளங்காலை. முதன் முதலாக கணினி செயல் திட்ட வரையாளர் லவ்வேஸ். சம்பு என்பதன் பொருள் நாவல். அஞ்சலையம்மாளின் மகள் அம்மா கண்ணு. தூவல் என்பதன் பொருள் எழுதுகோல். குடகுமலையை ஊடறுந்து அலைமோதும் காவிரியை தந்தனன் காவேரன். செய்தி உருவாக்கத்தின் ஆறு அம்சங்களை கூறியவர் கிளிங் கிப்ளிங். கிரீன் ப்ரூஃப் என்பதன் தமிழாக்கம் திருத்தப்படாத அச்சு. ஒன் தாரை என்பதன் பொருள் மாலை. வையக விரிவு வலை ஏற்படுத்தியவர் பிம் பெர்னர்லி. விவேகன் என்பதன் பொருள் ஞானி. அலர் என்பதன் என்பது மலரின் எந்த பருவம்? ஐந்தாம் பருவம். செய்தி அமைப்பு எத்தனை வகை? மூன்று. வான் பெற்ற நதி என்பது கங்கை. சிலாசானம் என்பது ஆசானம் ஆசனம். தாயுமானவர் வாழ்ந்த காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. அடுத்த வினா பாருங்க. திருக்குறளில் அமைந்துள்ள இயல்கள் ஒன்பது. திருக்குறளில் ஜி போப் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாரதி தாசனார். பாரதி யார்? சொல்லை தேர்ந்தெடு. முற்றியலுகரம் பசு. குற்றியலுகரத்துக்கு மாத்திரை அளவு ஒன்று. கண்ணல் தமிழே நீ ஓர் பூக்காடு நானேர் தும்பி என்று Tamil காதல் கொண்டவர் பாரதிதாசனார். பொறுத்துக. குவை குவியல், கலரும் பேசும், மயரி மயக்கம், சலவர் வஞ்சகர். பொறுத்துக. மண்டல புருடர், சூடாமணி நிகண்டு, வீரமா முனிவர், சதுரகராதி, கதிரை வேலவர் வேலனார், Tamil சொல்லகராதி, சிங்கார வேலனார், அபிதான சிந்தாமணி. எல்லோருக்கும் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொல் வகை பெயர்ச்சொல். கயல்விழி இலக்கண குறிப்பு உம்மை தொகை. மா பலா வாழை என்பது உவமை தொகை. மூவருலாவில் இடம்பெறாதவன் இரண்டாம் ராசராசன். அப்போ இடம்பெற்றுள்ளவங்க இரண்டாம் ராஜராஜன், இரண்டாம் குலோத்துங்கன், விக்ரம சோழன் இவங்கெல்லாம் இடம்பெற்றிருந்தாங்க. இடம்பெறாதவர் இரண்டாம் ராஜேந்திரன். விழுந்த மரம் என்பது பெயரெச்சத் தொடர். ஒருவு மோனை என்பது டேஸ் சீர்களில் பயின்று வருவது. ஒருவு ஒன்றாவது நான்காவது. கண் கால் என்பன டேஸ் வேற்றுமைக்கு உரிய உருபுகள். ஏழாம் வேற்றுமை. அடுத்த வினா. முதல்நிலை பெயர் விகுதிகளை இல்லாமல் பகுதி மட்டும் வந்து தொழில் புரிவது டேஸ் என்று பெயர். முதல்நிலை தொழிற்பெயர். யான் என்னும் தன்மை ஒருமை பெயர் வேற்றுமை உருபேற்கும் போது டேஸ் என தெரியும். தான். பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. நடு. பொறுத்துக. தொழிற்பெயர் வருதல். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் சூடு. பண்பு பெயர் நன்றி. வினையால் அணையும் பெயர் அகழ்வார். வயிற்றுக்கும் இலக்கண குறிப்பு. இழிவு சிறப்புமை. பெயர் வினை உரி இடை ஆகியவற்றின் அடிப்படையில் அமைவது டேஸ் எனப்படும் பகுபதம். பகுபத உறுப்புகளை வரிசைப்படுத்திடுக. பகுதி, சந்தி, விகாரம், இடைநிலை, சாரியை. பகுதி, சந்தி, விகாரம், இடைநிலை, சாரியை, விகுதி. சரியான இணையை தேர்ந்தெடு. நிகழ்கால இடைநிலைகள் ஹிருகின்று ஆனின்று. பகுபதத்தின் குறைந்தபட்ச இருக்க வேண்டிய உறுப்புகள் மூன்று. வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகியன டேஸ் குறித்த பொருள் பெயர்கள். பொருள் சொற்கள் மலை. பொருள்கோள் எட்டு வகைப்படும். இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இப்பாடலில் டேஸ் என்னும் பொருள்கோள் பயின்று வந்துள்ளது. தாப்பிசை. சொற்கள் முன்பின் மாறாது நேரா நேரே ஒன்று சென்று பொருள் கொள்வது நிரல் நிறை பொருள்கோள். பொறுத்துக. Tamil பாடம் தோன்றல். கற்சிலை கெடுதல். மரவேர் திரிதல். வாழை மரம் இயல்பு. பொது இலக்கணத்தில் கூறப்படாத செய்திகள். எழுத்து மற்றும் சொல் இலக்கணப்படும் இலக்கணம். பொது இலக்கணத்தில் கூறப்படாத செய்திகள். எழுத்து மற்றும் சொல் இலக்கணம். குறிப்புச் சொற்கள் டேஸ் எனப்படும் வகைப்படும் எட்டு. ஒரு மொழி ஊழிதன் இள இனங்கொளற் குறித்தே என்னும் நன்னூல் உணர்த்தும் இலக்கணச் செய்தி இனங்குறித்தல். வினாக்களுக்கு உரிய விடைகளின் வகைகள் எட்டு. சிலப்பதிகாரம் உளதா என்று கடைக்காரரிடம் வினவப்படும் வினா கொளல் வினா. இது செய்யா செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று பதிலளித்தல் ஏவல் விடை.
பஞ்சாய் பறத்தல் மரபுத்தொடர் உணர்த்தும் பொருள் அலைந்து திரிதல். கீழ்வரும் அரபு சொற்களின் மதிப்பு மிகுதியான எண்ணை கண்டறிக. ஏ ரு க. பொறுத்துக. பொன் வளையல் தோன்றல் மட்பாண்டம் தெரிதல் மரவேர் கெடுதல். திருக்குறள் இயல்பு புணர்ச்சி. கீழ்நாடு என்பது டேஸ் வகை புணர்ச்சி திசை பெயர் புணர்ச்சி. சிற்றோடை பிரிப்பு முறை சிறுமை கூட்டல் ஓடை சிறு கூட்டல் ஓடை சிற்று கூட்டல் ஓடை சிற்று பிளஸ் ஓடை. பொறுத்துக. அடியகர மையாதல் பைங்கூழ் ஆதிநீடல் மூதூர் இனமிகல் கரும்பலகை தன்னொற்றிரட்டல் வெற்றிலை. பணப்பெயர்கள் பண்பு பெயர்கள் என்பவை அளவு வடிவம் சுவை நிறம். வடக்கு என்னும் திசை பெயரோடு பிற திசைகள் வந்து சேரும்போது நிலையீறும் மெய்யீறும் கெடும். தவறான ஒன்றை தேர்ந்தெடு. பாடக் கேட்டேன் பாடக் கேட்டேன் கேட்டான். தவறானவற்றை ஆய்வு செய்க. அந்த இந்த என்னும் சொற்களின் வல்லினம் மிகாது. உரா அமை இதில் பயின்றுள்ள அளபெடை இசை நிரை. முதலில்லார்க்கு ஊதியம் இல்லை மதலையாம். எடுத்துக்காட்டு உவமையணி. பொருளல்லாரை பொருளாகச் செய்யும் பொருளல்லாதது இல்லை பொருள் இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி சொல் பின்வரும் நிலையணி. அரண் திறன் என்பவை இலக்கண போலிகள். அறலன்றும் அன்பின் குளவி பொருளன்றும் செல்ல செவி செவினுள் உண்டு. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி உருவக அணி. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் பயின்று வந்துள்ள அணி சொற்பொருள் பின்வருதல். விக்கி விக்கி இதன் இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர்.